Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Lok Sabha தேர்தல் எக்ஸிட் போல் தொடர்பாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் பேட்டி கொடுத்தார். நாடு முழுவதும் உள்ள நூற்று ஐம்பது மாவட்ட கலெக்டர்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடர்பு கொண்டு பேசினார். இது அப்பட்டமான மற்றும் வெட்கக்கேடான மிரட்டல். பாரதிய ஜனதா எவ்வளவு அவநம்பிக்கையில் உள்ளது என்பதை இது காட்டுகிறது. மக்களின் விருப்பமே வெல்லும். ஜூன் நான்காம் தேதி modi, amit shah ஆட்சியை விட்டு வெளியேற்றப்படுவர். இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். எனவே அதிகாரிகள் எந்த அழுத்தத்துக்கும் இடம் கொடுக்காமல் அரசியல் சாசனத்தை நிலைநாட்ட வேண்டும் என ஜெய்ராம் ரமேஷ் கூறியிருந்தார். ஜெய்ராம் ரமேஷின் பேச்சு சர்ச்சையானது. தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தியது. கலெக்டர்களிடம் அமித்ஷா பேசியதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க உத்தரவிட்டது. விரிவான விளக்கம் அளிக்க ஒரு வாரம் கால அவகாசம் அளிக்குமாறு ஜெய்ராம் ரமேஷ் கோரிக்கை விடுத்தார். அவரது கோரிக்கையை ஏற்க தேர்தல் ஆணையம் மறுத்துவிட்டது. இன்றிரவு ஏழு மணிக்குள் பதிலளித்தாக வேண்டுமென ஜெய்ராம் ரமேஷுக்கு உத்தரவிட்டது. ஆனால் உரிய ஆதாரங்களுடன் பதிலளிக்க ஜெய்ராம் ரமேஷால் முடியவில்லை. இது தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் Rajiv Kumar கூறியதாவது: மாவட்ட கலெக்டர்கள், தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் என ஐநூறு அறுநூறு பேரை தனிப்பட்ட ஒருவர் தனது அதிகாரத்தின் மூலம் எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இப்படி செய்தது யார் என்று சொல்லுங்கள். ஆதாரத்தை காட்டுங்கள். தவறு செய்தவரை தண்டிக்கிறோம். இப்படி வதந்தியை பரப்புவதும் அனைவரையும் சந்தேகிப்பதும் சரியல்ல. ஓட்டு எண்ணும் முன் ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என ஜெய்ராம் ரமேஷுக்கு தலைமை தேர்தல் ஆணையர் Rajiv Kumar கெடு விதித்தார்.
वो जो मैंने जिनकी फोटोज दिखाई थी आपको, जो काम कर रहे हैं पिछले तीन तीन महीने से गर्मी में, कोई पूरी कंट्री के आठ सौ, नौ सौ, सात सौ, छह सौ, पांच सौ लोगों को इन्फ्लुएंस कर सकता है? कर सकता है तो बताइए किसने किया, हम उसको सजा देंगे। हम उसको सजा देंगे, उसे बताना चाहिए कि किसने किया। काउंटिंग से पहले बताना चाहिए किसने किया, ताकि उन सब डिस्ट्रिक्ट मजिस्ट्रेट्स को या जिसने किया उसको हम सजा दे सकें। ऐसा नहीं हो सकता कि आप कोई अफवाह फैला दें और एक सबको शक के दायरे में ले आए, ऐसा नहीं हो सकता।